Karthigai Deepa சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா வந்து அம்மனா மாதிரி வந்து ரம்யா கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பெட்டிக்குள்ளே தூக்கி போட்டு ஆற்றுல வந்து கைத்தை விட்டு விட்டுட்டாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியும் தீபாவை பார்த்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வேகமாக வந்து தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே சாமியார் வந்து சேகர் வந்து சொல்கிறாங்க, பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தீபா நீ தான் வந்து பரிகாரம் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு பண்ணணும், எனக்கு பதிலாக தான் இங்கே இருக்காளே இந்த ரம்யா, அவள் பண்ணிட்டா போகிறா அப்படின்னோடனே ரம்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன இவ உளறிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, யார் என் ஃப்ரெண்டு, நீ எனக்காக இது கூட செய்ய மாட்டியா, தாராளமாக நீ தான் இறங்க போகிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. தீபா அம்மனா மாறினதுனால எதுவும் சொல்ல முடியாது, அவங்களுக்கு திஷ்டி கழிச்சா சரியாக போயிடும் அப்படின்னோடனே, யார் எனக்கா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காவை எடுத்து வந்து சுற்றுறாங்க நம்ம ஆள் டூப்ளிகேட் சாமியார். அந்த பக்கம் சுற்றி முடித்தோன்னே இருங்க திஷ்டி கழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோடனே தீபா இங்கே பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிரிக்க ஆரம்பித்து கண்ணில் பார்த்தோன்னே தூக்கி போடுறாங்க. பார்த்தா தலையில் வந்து விழுந்துருது. தலையில் வந்தோன்னே அச்சச்சோ எம்மா ஆளை விடுமா சாமின்னு ரம்யா விட்டுட்டு விழுந்தடிச்சு தண்ணிக்குள்ளே தப்பிச்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதையை உள்ளே போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு என்னை விட்டுரு தீபா அப்படின்னோடனே, இந்த பேச்சுக்கெலாம் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு க கையில் வந்து கையை பிடிச்சி கழுத்தை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே வந்து மேலே தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விட்டுரு தீபா விட்டுரு தீபா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ மரியாதையை உள்ளே போய் பெட்டிக்குள்ளே போய் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உட்காந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் வந்து செஞ்சு முடிச்சுட்டு இந்த பக்கம் கைத்தை வந்து கட்டி வந்து வி விட்டுடுறாங்க ஆற்றுக்குள்ளே. ஆற்றுக்குள்ளே விட்டோன்னே வந்து இந்த பக்கம் தீபா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தி வந்து வேகமாக தேடிக்கிட்டு இருக்க கார்லேருந்து வந்துட்டு இருக்கப்ப காரை விட்டு இறங்கிட்டு இந்த பக்கமாக பார்க்குறாங்க. பார்த்தா வந்து பெட்டி வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒரு வேளை தீபா இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் கரெக்டாக வந்து அந்த கயிற்றை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மெதுவாக இழுத்துட்டு வந்து கரைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னா அந்த ஆணி எல்லாத்தையும் எடுத்து விட்டுறாங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமேட்டுக்கு பார்க்குறாங்க. பார்த்தா ரம்யா இருக்காங்க. அதை பார்த்தோன்னா கார்த்திக் வந்து அதிர்ச்சி ஆகுது. இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு வந்து கன்னத்தை எடுத்து தட்டுறாங்க. தட்டினோன்னா இந்த பக்கம் பார்த்தா அபிராமி அம்மா அந்த பக்கம் வந்து காட்டுறாங்க. ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் அவங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சரியாகணும்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி ஒன்று போட்டு விட்றாங்க. இந்த பக்கம் வந்து ரம்யாவை எழுப்பி விட்டுட்டு நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரம்யாவை அப்படியே கை தாங்களாக தூக்கி வந்து கரைக்கு அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே, ஆமாம் எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, தீபா இதை செஞ்சே அவன் நல்லா அவள் என்னோடய உயிர் தோழியாச்சா, அதனால் அவருக்காக தான் வந்து நான் செய்ய ரிஸ்க் எடுத்தேன் அப்படின்னோடனே, ஏங்க நீங்கள் எவ்வளோ பெரிய கம்பெனிலாம் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னோடனே, பின்ன என்ன பண்ணுறது, அவள் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் நான் அவளுக்காக பண்ணேன் அப்படின்னு, என்னோடய சின்ன வயசு ஃப்ரெண்டு இல்லையா அப்படின்னோடனே, இப்படிலாம் செய்யக்கூடாது, நீங்கள் வந்து அம்மா தீபா எங்கே அப்படின்னா, நானும் அவளும் தான் வந்தோம், ஆனால் அவள் வந்து அவகிட்ட கைத்தை கொடுத்தேன்னா அவள் வந்து ஏதோ ஸ்லிப்பாகி விழுந்துட்டா போல், அதான் நான் வந்து நல்ல வேளை நான் வந்தேன், தீபா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. கார்த்தி வந்து ரம்யா மேலே வந்து இவ்வளோ பெரிய நம்பிக்கை வர்ற மாதிரி வந்து அந்த சுச்சுவேஷனை வந்து தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ரம்யா கார்த்திகிட்ட வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வந்து வாங்க கார்த்தி நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு தீபாவை பார்க்கலான்ட்டு இந்த பக்கம் வராங்க. வந்து பார்த்தா தீபா வந்து மயக்கம் போட்டு கிடக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேக வேகமாக ஓடி வந்து தீபாவை வந்து எழுப்பி விட்றாங்க. கன்னத்தில் தட்டி விட்டுட்டு எந்திரிங்க தீபா எந்திரிங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதோட எபிசோடை வந்து கண்ணை திறக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட முடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் எப்படியும் வந்து கார்த்திக் வந்து ரம்யா ஏற்கனவே பொய் சொல்லியிருந்தார்ல, அந்த விஷயத்தை வச்சு கார்த்தி வந்து பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.